வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத் நாட்டுக்கு ஃபுட் டெலிவரி பண்ணுவதற்கு குவைத் நாட்டில் லைட் லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் தேவை. சம்பளம் 150 தினார். சம்பளம் வழங்கப்படும். உணவுக்கு 20 தினார் வழங்கப்படும். மேலும் விவரங்களை அறிய 822 088 0 844 என்ற எண்ணில் நீங்கள் அழைக்கலாம். நாட்டுக்கு KGL கம்பெனிக்கு ஹெவி டிரைவர்கள் தேவை. குவைந்த XPR ஹெவில் வைத்திருப்பவர்களும் அரிய வாய்ப்பு. வயது 45 வயதிற்குள் இடைப்பட்டவராக இருக்க வேண்டும். சம்பளம் 140 தினார். விவரங்களுக்கு இதிலிரும் இலக்கங்களுடன் நீங்கள் விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து பொதுமன்னிப்பு பற்றி குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கை ஒன்றை பார்ப்போம். இதில் நினைவூட்டல் அறிவித்தலாக எடுத்துக்கொள்ளுங்கள். நேற்றைய தினம் இது தொடர்பான விசேட வீடியோ பதிவை கூட தந்திருந்தோம். அதற்குரிய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றோம். அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் அறிய தந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 162 பேருடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த பெயர் விவரங்கள் அனைத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கின்றேன். அதை கிளிக் பண்ணி ஒரு முழு வீடியோ பதிவாக அதை போட்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 12 நிமிடங்கள் கடந்து செல்கின்றது என்று நினைக்கின்றேன். அனைத்து அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் அதில் இருக்கின்றது. அதில் நினைவூட்டல் பதிவாக ஒரு சில விடயங்களை அதில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அவுட் பாஸ் பெற்றுக்கொண்டவர்கள், இலங்கை தூதரகம் ஊடாக அவுட் பாஸ் பெற்றுக்கொண்டவர்கள், நீங்கள் இலங்கை தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் டிக்கெட் பெறுமதிகளும் டிக்கெட் எடுத்துக் கொடுக்கின்றார்கள். ஆகவே சலுகை கட்டணத்தில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து உங்களுக்கு அவுட் பாஸ் கிடைத்து 10 நாட்களுக்குள் நீங்கள் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள், தவறவிடாதீர்கள். ஆகவே தற்காலிக பயண ஆவணங்கள் வைத்திருப்பவர்கள் குவைத் அரசின் குடிவரவில் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட தவ்வார் இலாமில் அமைந்திருக்கும் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விசாரணை பிரிவுக்கோ, அதாவது பாஸ்போர்ட் இன்வெஸ்டிகேஷன் FIR அல்லது தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகாரங்களுக்கான நிர்வாக பிரிவுக்கோ நீங்கள் செல்ல வேண்டிய அவசியமில்லை. இது இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்தில் அவுட் பாஸ் பெற்றுக்கொண்டவர்கள் தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் டிக்கெட் செய்து கொடுக்கின்றார்கள். ஆகவே விமான பயணச்சீட்டு தொடர்பான விவரங்களையும் நீங்கள் அழைக்கலாம். 965 980 100 78 என்ற எண்ணிலும் அழைக்கலாம் என்றும் தகமை பெற்ற அதிகாரி இலங்கை தூதரகம் குவைத் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது.
குவைத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் செல்வதற்குரிய அனைத்து வழிவகைகளையும் மேற்கொள்ளுங்கள். சிறிது தாமதம் கூட செலுத்தாதீர்கள். நிறைய நண்பர்களுக்கு நிறைய செய்திகள் சென்றடைகின்றதா இல்லையா என்ற மன வருத்தங்கள் கூட நிறைய இருக்கின்றது. ஏனென்றால் குவைத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகம். இதில் இளைஞர்களின் எண்ணிக்கை 20,000 பேர் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இதில் இந்தியர்களின் எண்ணிக்கை எவ்வளவாக இருக்கும் என்று கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஆகவே குவைத்தில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். சரியான முறையில் தூதரகம் ஊடாக தாயகம் செல்வதற்குரிய அனைத்து வழிவகைகளையும் மேற்கொள்ளுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்டில் கேளுங்கள், கண்டிப்பாக அதற்கு பதில் வழங்குகின்றோம். மத்திய கிழக்கில் மீண்டும் ஒரு போர் பதற்றம். இஸ்ரேலை நோக்கி ஈரானானது ஆளில்லாத ஏவுகணை தாக்குதலை கடந்த கிழமைகள் மேற்கொண்டிருந்தனர். அதற்கு பதிலடி வழங்கும் வகையில் இன்றைய தினம் ஈரானின் பிரதான இராணுவ தளங்கள் மற்றும் அணு உலைகள் மீது விசேட தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க இராணுவ துருப்பினர். இதன் காரணமாக அணு உலைகள் தாக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகம் செய்தி வெளியிடப்பட்டிருந்தாலும் ஈரான் செய்தி தொடர்பு செய்தி வெளியிடும் போது எமது அணு உலைகள் மிக பாதுகாப்பாக இருப்பதாக செய்தி வெளியிட்டுள்ளனர். மீண்டும் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் தணிந்த பாடாக இல்லை. இதனைத் தொடர்ந்து மீண்டும் எண்ணெய் விலைகள், தங்கத்தின் விலைகள் மீண்டும் அதிகரித்து செல்வதை அவதானிக்க முடிகின்றது. குவைத்தில் பணி அனுமதி மாற்றத்துக்கான கட்டணம் ஜூன் 1 தொடக்கம் அமுலுக்கு வருகிறது. நாட்டில் நிலவும் உயர் தொழிலாளர் ஊதியம், தொழிலாளர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்ய துணை பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர், உள்துறை அமைச்சர், அதிகார சபையின் இயக்குநர்கள் குழுவின் தலைமையிடம் ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. வேலை அனுமதிகளை வழங்குதல், வெளிநாட்டிலிருந்து பணிபுரியும் அனுமதியுடன் வெளிநாட்டில் இருந்து கொண்டு வருபவர்களை இடமாற்றம் செய்தல் மற்றும் அவர்களுக்கான கூடுதல் கட்டணம் விதிக்கும் பொறிமுறைகளை திருத்த மனிதவள ஆணையகம் ஒப்புதல் வழங்கியுள்ளனர். இயக்குநர் குழு ஒருமனதாக வேலை அனுமதிகளை வழங்குவதற்கு முன்பு இந்த பொறிமுறைகளை திருத்த முடிவு செய்தனர். வெளிநாட்டு ஆட்சேர்ப்பு முன்னர் நிர்ணயிக்கப்பட்ட 25%, உள்ளூர் ஆட்சேர்ப்புக்கு 75% என்று நிர்ணயிக்கப்பட்ட ஒதுக்கீட்டுக்கு பதிலாக முதலாளிகள் இப்போது தங்கள் உரிமத்துக்கு மதிப்பிடப்பட்ட வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர் தொழிலாளர்களை அழைத்து வரலாம். இது தொழிலாளர் பற்றாக்குறையின் விளைவாக அதிக ஊதியத்தை குறைக்கின்றது. வணிகச் சூழலை மேம்படுத்துவதை நோக்காக கொண்டிருக்கின்றது. இந்த முடிவு ஜூன் 1 தொடக்கம் நடைமுறைக்கு வரும் என்று அறிய முடிகின்றது. புதிய முடிவானது முதல் முறையாக வேலை அனுமதி வழங்குவதற்கு 150 தினார் கூடுதல் கட்டணம் விதிக்கப்படுகின்றது. இது முதலாளிக்கு அதிக வேலைவாய்ப்பு நிலைமைகள் அடைவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. 3 ஆண்டுகளுக்கு மேலாக நாட்டில் இல்லாதிருந்தால் புலம்பெயர் தொழிலாளர் ஒரு நிறுவனத்தில் இருந்த மற்றொரு நிறுவனத்துக்கு மாறுவதற்கு 300 தினார் கட்டணம் விதிக்கப்படுகின்றது. 2 சந்தர்ப்பங்களிலும் பரிமாற்றத்துக்கு முதலாளி ஒப்புதல் தேவை. இந்த முடிவு விசா வர்த்தகத்தை மட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. முதலாளிகள் தங்கள் வணிக நடவடிக்கைகள் மேற்கொள்வதை எளிதாக்குகின்றனர்.
வணிகச் சூழலை மேம்படுத்துகின்றனர். இது தொழிலாளர்களின் செலவு கூலியை குறைப்பதை நோக்கமாக கொண்டது. இது கட்டுமானம், ஒப்பந்தத்துறை, நாட்டில் பிற நடவடிக்கையில் குறைந்த செலவுகளுக்கும் பங்களிக்கும். மற்ற செய்திகளில் தொழிலாளர் சட்டங்கள் குறிப்பிட்ட விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்காக மனிதவள பொது ஆணையகம் நிறுவனங்கள் வசதிகளை வழக்கமான தொடர் ஆய்வு செய்வதற்கான விரிவான திட்டத்தையும் உருவாக்கியுள்ளனர் என்று அல் அன்பா நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளனர். விழிப்புணர்வு பிரச்சாரங்களின் ஒரு பகுதியாக அதிகார சபையானது தொழிலாளர் சட்டத்தின் அனைத்து விதிகளையும் தொழிலாளர் சந்தையை நிர்வகிக்கும் விதிமுறைகளையும் கடைபிடிக்க வேண்டாம். முதலாளி இதை பின்பற்ற வேண்டாம். பணி அனுமதிப்படி பணிகளை ஒதுக்க தவறினால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை. ஒரு தொழிலாளிக்கு 2000 தொடக்கம் 10,000 தினார் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். ஆகவே மற்றுமொரு முதலாளியின் கோப்புகளின் கீழ் பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு எதிராக அதிகார சபை வணிக உரிமைகளை எச்சரிக்கை வழங்குகின்றனர். ஆகவே இந்த சட்டங்கள் அனைத்தும் இப்போது நடைமுறைக்கு வரப்போவதில்லை. ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிற்பாடுதான் இந்த சட்டம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. தற்சமயம் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில் இந்த சட்டங்களை அவர்கள் கொண்டு வரவில்லை. பொதுமன்னிப்பு காலம் எப்போது முடிவடைகின்றது தெரியுமா? 6ஆம் மாதம் 17ஆம் தேதி பொதுமன்னிப்பு காலம் முடிவடைகின்றது என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். சம்பளம் வழங்கப்படவில்லை என்ற காரணத்தினால் கணக்காளரை தொழிலாளர்கள் அடித்து உதைத்த சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளன. அதிகாரியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் 14 தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். அல் அன்பா அறிக்கையின் அடிப்படையில் வெளிநாட்டு தொழிலாளர் குழு ஒன்று அவர்கள் பணியிடத்துக்குள் வலுக்கட்டாயமாக உள்நுழைந்து நிதி அதிகாரியை தாக்கியிருக்கிறார். இதன் விளைவாக காயங்கள் ஏற்பட்டதன் காரணமாக பாதுகாப்பு பணியாளர்கள் உடனடியாக தலையிட்டு நிலைமையை கட்டுக்கு கொண்டு வந்தனர். தொழிலாளர்களை சால்கியா காவல் நிலையத்தில் அழைத்து சென்றனர். உத்தியோகபூர்வ ஆதாரம் ஒன்று உள்துறை அமைச்சுக்கு தாக்கல் குறித்து புகார் வழங்கப்பட்டிருக்கிறது. வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 14 தொழிலாளர்கள் மீதம் பணம் கொடுக்கவில்லை, ஊதியம் கொடுக்கவில்லை, இது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக இந்த வன்முறை ஏற்பட்டதாக போலீசார் வாக்குமூலம் வெளியிட்டுள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகம், துபாய் மற்றும் அனைத்து விமான சேவைகளையும் மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. விமான சேவைகளை மீண்டும் தொடங்கிய எமிரேட், ஏர் அரேபியா மற்றும் ஃப்ளை துபாய் ரத்து செய்யப்பட்ட டிக்கெட் கட்டணங்கள் பெறுவது தொடர்பான விசேட தகவல்களை அந்தந்த விமான நிறுவனத்தின் வலைத்தள பக்கத்தில் நாடினால் பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.